வணக்கம் திருநெல்வேலி மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் திருப்பணி கரிசல் குளம் மயன் மந்திரம் பார்த்துக்கோங்க. பஸ்ஸு போகுது. பஸ்ஸு போகிற ரோட்டு மேலே நமக்கு வந்து சைட்டு வேணும் நிறைய பேர் கால் பண்ணிகிட்டே இருந்தீங்க. நமக்கு வந்து ரோட்டு மேலே நமக்கு 10 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதான் பார்க்க போகிறோம், பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து ரோட்டு மேலே 10 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. வடக்கத்தக்க ரோடு இருக்குது, கிழக்கு மேற்கே ரோடு இருக்குது. கார்னர் பிளாட்டு, ரோடு முகப்பு உங்களுக்கு 70 அடிங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்னாலும் வாங்கி போட்டுக்கலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடலாம். இல்லைன்னா சிமெண்ட் குடோன், வீடு கட்ட தேவையான சிமெண்ட்டு, செங்கல், சல்லி, சென்ட்ரிங் கம்பி வைக்க குடோன் மாதிரி நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். இல்லைன்னா ப்ளம்பிங் ஒர்க்கை வைக்க கூட நீங்கள் பெரிய குடோன் மாதிரி கட்டிக்கொள்ளலாம். சிறிய கம்பெனிகள் வைக்க கூட நீங்கள் ரோட்டு மேலே இடம் தேடிட்டு இருப்பீங்க. இந்த இடம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நாளை ரிங் ரோடெலாம் வந்துன்னா இதோட விலை சென்ட்டுக்கு 50,000 ரூபா கண்டிப்பாக கூடிரும். மயன் மந்திரம் ஏத்தால பாருங்கள். மயன் மந்திரம் ஏத்தாலே உங்களுக்கு 2000 வீடு இருக்குது. பெரிய நீங்கள் சூப்பர் மார்க்கெட் கூட கட்டலாங்க. நம்ம திருநெல்வேலி ஜங்ஷன்லேருந்து திருப்பணி கரிசல் வருது, பஸ்ஸு வருது. ஏற்கனவே ஒரு பஸ்ஸு போய்ட்டு இன்னொரு பஸ்ஸு வந்துட்டுருக்கு, பார்த்துக்கோங்க. நாங்கள் நேராக ஷூட் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
எத்தனை மச்சான்.